தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. எங்கள் அலங்கிய மண்ணிற்கு ஒவ்வொரு ஆண்டும் வலிமார்களை கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றர்கள் எங்கள் மண்ணை மிதித்து இந்த மக்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் துவா செய்ய வைத்து கொண்டிருக்கிற இந்த நிஸ்வான் நிர்வாகிகளுக்கும், இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய நபி வழி தோன்றல் ஆஷிக்குர் ரசூல் மௌலானா மௌலவி எஸ்வி சையது ஷேக் முகமது ஹுசைன் லத்தீப் தங்கள் ஜாமியா ஷேக் ஆதம் அகாடமி லட்சத்தீவு அவர்களை எங்கள் அனைவரின் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக, எங்கள் மண்ணினுடைய அனைத்து மக்களின் சார்பாக வருக வருக என நெஞ்சார மனமார வரவேற்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து உக்காந்துருக்கும் போது எனக்கு ஒரு யோசனை வரும். ஒரு தகப்பன் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு 3 விஷயத்தை கம்பல்சரியாக செய்யணும். ஒன்று என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை தீனை கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது உழைப்பை கற்றுக் கொடுக்கணும். மூணாவது நல்ல பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கணும். இந்த 3 விஷயத்தையுமே ஒவ்வொரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யணும் அவசியம். ஒன்று ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், தீனை கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது உழைப்பை கற்றுக் கொடுக்கணும், தொழிலை, வருமானத்தை. மூணாவது நல்ல மனைவியை அவருக்கு அமைச்சு கொடுக்கணும். இதை மூணையுமே ஹாஜி அப்பாஸ் அவர்களுடைய தகப்பனார் அகமதுல்லா அவர்கள் சிறப்பாக செஞ்சிருக்கிறார். ஏன்னா அவருடைய உழைப்பையும் நம்மெல்லாம் கண்ணில் பார்த்தோம். இன்றைக்கி திருப்பூர்லேயும் அவங்களுடைய பிள்ளைகளுடைய உழைப்பையும் பார்க்குறோம். அதை உழைச்சி இன்றைக்கி நிறைய பேர்கள் உலகத்தில் நம்ம கண்கூட பார்த்துட்ருக்குறோம். சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, பங்களா கட்டுறாங்க, எத்தனையோ சொத்து அவங்களுக்கு எவ்வளோ வாங்கி போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது. கொஞ்ச நாளில் டாட்டா பை பைன்ட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வேர்வை சிந்தி உழைச்சி அந்த பொருளாதாரத்தை கொண்டுட்டு வந்து நம்முடைய அலங்கிய மண்ணில் ஒரு நிஸ்வான் மதரசா தன்னுடைய குடும்பத்தின் சார்பாக அமைச்சு அதற்காக ஒரு தீனுல் இஸ்லாத்தை நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து பெண் பிள்ளைகள் அல்லவே, ஒரு பெண் பிள்ளைக்கு தீனை கொடுத்தோம்னா அதனுடைய சந்ததி சந்ததியாக கியாமத் வர வரைக்கும் அந்த தீன் பாக்கியாக இருக்கும். அதுக்கு மேலே பெரிய பெரிய உலமாக்களை கொண்டு வந்து அழைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய இந்த ஜாமியா அகமதுல்லா நிஸ்வான் மதரசாவுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இதே போன்று தொடர்ந்து செய்கிற பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அல்லாஹ் வழங்குவானாக. பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் புற ஒழுக்கங்கள் அப்படின்னு ஒன்று, அக ஒழுக்கங்கள். புற ஒழுக்கம் தொழுகை, ஒழு செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போகிறோம், ஜகாத் கொடுக்குறோம், இது மாதிரி நிறைய இருந்தாலும் கூட அக ஒழுக்கங்கள் இதுவும் நிறைய முக்கியமாக தேவைப்படுது. ஒரு பொறாமையற்ற ஒரு மனம், ஒரு பொறுமையான மனம், மன்னிக்கக்கூடிய ஒரு மாண்பு, ஒரு கோபம் இல்லாத ஒரு தன்மை, ஒரு பகைமை இல்லாத ஒரு வாழ்க்கை, நேர்மறையான சிந்தனை, பெருமையற்ற மனம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இஸ்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது. முஸ்லீம்னா யார் அப்படின்னு பெருமான சல்லாஸ்ட கேட்டபோது, யார் ஒருத்தர் தன்னுடைய நாவினாலோ கரங்களினாலோ பிறருக்கு தொல்லை தராதவரே முஸ்லீம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. முஸ்லீம்னு சொன்னால் தன்னுடைய நாவினாலோ அல்லது கரங்களினாலோ பிறருக்கு தொல்லை தராதவரே முஸ்லீம் அப்படின்னு சொல்லி இந்த இஸ்லாத்தை விசாரிக்கிறேன். இன்ன தீன இந்தலாகி இஸ்லாம். இஸ்லாம் என்பதே நிச்சயமாக மார்க்கம் என்பது இஸ்லாம். இஸ்லாம்னா என்ன? அமைதியை பரப்புவது. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு மஸ்ஜித் சேவை குழு சார்பாக பல ஊர்களில் போய் சர்வே எடுக்கும்போது ஒரு இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆண்கள் பெண்கள் பிரிந்து வாழுவது. இது ரொம்ப ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த கணவன் மனைவி பிரியும் போது ஒரு கணவன் விரக்தியை அடைஞ்சிட்றான், மனைவி வாழ்க்கையை தொலைச்சிட்றாங்க, குழந்தைக அனாதையாயிடுறாங்க. பட் இதுக்கான காரணங்களை போய் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன காரணங்கள்னால அந்த குடும்பமே சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெண்கள் மதரசாக்குடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தொழுகையை எந்த அளவுக்கு கற்றுக்கிறோமோ, எந்த அளவுக்கு இபாதத்துக்களை கற்றுக்கிறோமோ, அதே போல் ஒரு அழகான வாழ்க்கையை, உடையாத ஒரு வாழ்க்கையை, ஒரு அன்பான வாழ்க்கையை நாம் கற்றுக்கிறதும் இந்த மதரசாவுடைய அவசியமாக இருக்குது. அதே போல் நம்ம அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள் சொன்னாங்க, வரக்கூடிய வருஷத்துலேருந்து இங்கே ஹாஸ்டல் வரப்போகுது, இங்கேயே விடுதியில் வந்து மாணவிகள் வந்து தங்கி படிக்கலாம் நாங்கள். அதே மாதிரி இந்த ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து நிறைய பேர் போகிறாங்க, அதையும் கூட நம்ம இதிலே அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10th 12th வரைக்கும் கூட நம்மளே படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ பெண்களுக்கு வந்து படிப்பையும் இங்கே கொண்டு வந்துட்டால் ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா, ஒரு தாயுடைய மடி தான் முதல் மதரசா. ஒரு தாயுடைய மடி தான் முதல் மதரசா. இன்னைக்கு வந்து ஒரு தாய் வந்து டியூஷன் சொல்லித்தர அளவுக்கு குழந்தைகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்கூல் பாடங்களை வந்து நடத்துகிற அளவுக்கு அந்த தாயையும் உருவாக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மதரசாவுடைய பணிகள் தொடர்ந்து செய்யணும். குறிப்பாக சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லணும். என்னென்னா, இஸ்லாமிய பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் இன்றைக்கி வந்து பிரச்சனை வந்து கணவன் மனைவி தலாக் ஒன்று, ரெண்டாவது வட்டிக்கு நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. புதுசாக வந்து இந்த குழுவில் கடன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குறாங்க. முதல்ல நிய்யத்து இந்த மதரசாவிலிருந்து இன்றைக்கி வைக்க வேண்டியது என்னென்னா, வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்னு நினச்சோம்னாவே, அதில் உறுதியாக இருந்தோம்னாவே அல்லாஹ் தாலா உதவி செய்வான். அதுக்கான வழிகாட்டுதலில் கண்டிப்பாக காட்டுவான். அதுக்கு பேரே இங்கிலீஷில் வந்து இன்ட்ரெஸ்ட்னு பேர் வச்சுருக்கிறாங்க. வாங்க வாங்க ஆர்வமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேரே இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு முறை வாங்கிட்டோம்னா திருப்பி திருப்பி 10,000 ரூபாய் கட்ட, அப்புறம் 20,000 ரூபாய் வாங்க, அப்புறம் 20,000 ரூபாய் கட்ட, 40,000 ரூபாய் வாங்க, இப்படியே வாங்கிட்டே இருக்கணும். இதில் வந்து படுகொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, ஈரோட்டில் ஒரு அம்மாளும் 2 மகளும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கான காரணம், இந்த குழுவில் போய் கடன் வாங்கிட்டு கட்ட முடியல. எல்லாரும் சேர்ந்து வந்து அவங்க வீட்டை திட்டின உடனே நொந்து போய் முஸ்லீம்கள் தற்கொலை செய்கிற அளவுக்கு இந்த வட்டி வந்து கொண்டு போய் சேர்த்திருது. எதுக்காக வட்டிக்கு வாங்கணும்? இது காது குத்துறதுக்கு, சீரு செய்கிறதுக்கு, செலவுக்கு. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வரவுக்கு தகுந்த மாதிரி செலவு செஞ்சு நம்ம வருமானத்துக்குள்ள ஒரு வாழ்க்கை, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. எல்லா மக்களும் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை. 4 லட்சம் 5 லட்சம் கடன் வாங்கி ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த முதலமைச்சர் காப்பீடு அட்டையை வாங்கி வைங்க, அதை வச்சு நம்ம வந்து ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அந்த காப்பீடு அட்டையை போனால் 2 நாள் 3 நாள் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் வாங்கி வைக்கிறது இல்லை. அதை பற்றி யாரும் சிந்திக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒன்று காப்பீடு அட்டை வாங்கி கண்டிப்பாக வைங்க, இல்லைன்னா 5 லட்ச ரூபா கேஷ் வச்சுக்கோங்க. எந்த நேரம் யாருக்கு என்ன வேணாலும் சூழ்நிலை வரலாம். அப்போ அது மாதிரி வட்டிக்கு போகாமல் இருக்கிறதுக்கான வழிமுறைகளையும் நம்ம அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். இன்றைக்கி வறுமைன்னு பார்த்தாலே வறுமை வறுமை வறுமைன்னு இந்தியா ஃபுல்லாக இப்போ ஹைதராபாத்தில் போய் கணக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு 1.5 மாதமாக ஹைதராபாத்தில் ஒரே பள்ளிவாசலில் போய் கணக்கெடுத்தால் 2000 குடும்பத்தை கணக்கெடுத்தால் 500 குடும்பம் பசி பட்டினி தான்.
அவ்வளோ வறுமை. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரியவே தெரியாது. இதான் இந்த முறை தான் போய் பார்த்தா மொத்தம் 500 குடும்பங்கள் சிரமத்தில் இருக்கிறாங்க. 2000 குடும்பமே ஏழைகளையும் வறுமையாகவும் கஷ்டப்படுறவங்களாக தான் இருக்கிறாங்க. என்ன காரணம், ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்குது அப்படின்னா வறுமைக்கான காரணம் என்ன? அறியாமை. அறியாமை தான் வறுமைக்கு காரணம். வறுமை கொண்டு போய் குஃபுர்ல சேர்க்குமா இல்லையா? வறுமை கொண்டு போய் குஃபுர்ல சேர்க்கும். அப்ப இந்த வறுமையிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளையும் எடுக்கணும். நம்முடைய சக்திக்கு மீறி எந்த செலவுகளையும் செய்யக்கூடாது, எந்த செலவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு கொண்டுட்டு வரணுங்கிறதும் தீன் தான். மதரசா அப்படிங்கிறது உங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்குற இடம் மட்டுமல்ல, உங்களுக்கு தஹஜத்தை கற்றுக் கொடுக்குற இடம் மட்டுமல்ல, உங்களுக்கு ஹஜ்ஜை கற்றுக் கொடுக்குற இடம் மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளத்தையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்வது, உங்களுடைய வாழ்க்கையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஏழை வறுமை வாழ்க்கை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழையாலாம் வாழல, எளிமையாக வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து எளிமை, எளிமையான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்தாங்க. அந்த எளிமையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான வாழ்க்கையை வாழ்றது எல்லாருக்கும் ஈஸி, எல்லாருக்கும் ஈஸி, எல்லாருனாலையும் அந்த வாழ்க்கை வாழ முடியும். அவங்க வீட்டுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு, அவங்கள்ட்ட இருந்த துணி எப்படி இருந்துச்சு, அவங்கள்ட்ட இருந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. அந்த எளிமையான வாழ்க்கை, நமக்கு கோடி கோடியாக சொத்து இருந்தால் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான வாழ்க்கையை தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இன்னைக்கு யாரையாவது பார்த்துட்டு அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்கள பார்த்து நாமளும் பண்ணணுங்கிறக்காக இன்றைக்கி நம்ம ஜனங்க போய் இந்த குழுவில் கடன் வாங்குறத தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்ல, பிறந்த குழந்தை அனாதை ஆகிறதையும் குழந்தைங்க எத்தீமா வாழ்கிறதையும் உயிரோடு இருந்து கணவன் மௌத்தா போனால் கூட பிரச்சனை இல்லை, ஹயாத்தோடு இருக்கிறாரு, எங்கேயோ ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்கிறாரு, குழந்தைய அனாதையாக வாழ்கிறாங்க வளர்றாங்க அப்படிங்கும்போது நம்மளால் ஜீர்ணிக்க முடியல. ஒரு அனாதையின் வலியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வேற யாரும் உணர முடியாது. ஒரு அனாதைய வலியை அனாதை தான் உணர முடியும். அநியாயமாக நம்ம பெத்த புள்ளையவே அனாதையாக்கக்கூடிய ஒரு சண்டை எதுக்கு? பொறுமையாளர்களோட தான் அல்லாவே இருக்கிறான். அல்லாஹ் யாரோடு இருக்கிறான்? பொறுமையாளர்களோடு இருக்கிறான். பொறுமை எப்போ வரும்? அடுத்தவன் யாராவது வம்புக்கு வரும்போது பேசாமல் இருந்தால் தான் அதுக்கு பேர் பொறுமை. இப்போ நீங்களாம் உட்காந்துருக்கிறீங்க, எல்லாம் உட்காந்துருக்கிறீங்க, இப்போ எல்லாம் அமைதியாக இருக்கிறீங்களா பொறுமையாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் இப்போ அமைதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நாம் இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக பொறுமை போயிடும், அது வேறு சமாச்சாரம். ஆனால் அமைதியாக இருக்கிறோம். பொறுமைனா என்னன்னா, எவனாவது வம்புக்கு இழுத்து எவனாவது நமக்கு சண்டைக்கு வந்து நம்மளை எப்படியாவது எவனாவது கோபம் மூட்டும் போது நாம் எப்போ இப்படியே அமைதியாக இருக்கிறோமோ அதுக்கு பேர் தான் பொறுமை. அப்போ கணவன் மனைவி கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் அந்த வாழ்க்கை கண்ணாடி பாட்டில் மாதிரி உடையாமல் தப்பிக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம நினச்சா நடக்கும். இன்னமல் ஆமாலும் பின்னியாத். நான் வந்து கணவன் மனைவி திருமணம் ஆயிடுச்சு, வாழுகிற இந்த காலமெல்லாம் அந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நான் கணவன் மனைவி நாங்கள் ஒத்துமையாக இருப்போம். யாருக்காக? பெத்த புள்ள அனாதையாக கூடாதுங்கிறக்காக. நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வளர்ந்து சமுதாயத்தில் இது மாதிரி உயர்ந்தவங்களாக வரணும் அப்படின்னா இதற்கு கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சா ஒத்துமையாக இருக்கலாம். வட்டி வாங்கக்கூடாதுன்னு நினச்சா அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொள்கைகளை வகுக்கிறதுக்கும் இந்த நிஸ்வான் மதரசாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு மஸ்ஜிதுக்கு பக்கத்துலேயும் ஒரு நிஸ்வான் மதரசாங்கிறது அவசியம். அதே மாதிரி பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு ஆண் இல்லாமல் எத்தனையோ பெண்கள் வாழ்ந்துடலாம், ஆனால் பெண் இல்லாமல் ஆண்கள் வாழ்கிறதுங்கிறது மிகப்பெரிய சிரமமான விஷயம். பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திருப்பூரில் வந்து ஒரு அழகாக வள்ளியம்மை நகர் இல்முன் நாஃபியா ஒரு மஸ்ஜிதில் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் காலையில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. எல்லாம் முஸ்லீம் பெண்கள் பூரா வந்து காலையில் பெண்களுக்குன்னு பெண்கள் உடற்பயிற்சி வச்சு அவங்களுக்கு உடற்பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த நிஸ்வான்ல தாராளமாக நீங்கள் செய்யலாம். பெண்களுக்கு பெண்களால் உடற்பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் அவங்க ஹெல்த்தாக இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனை கர்ப்பப்பை போயிடுச்சு, எத்தனை மார்பக புற்றுநோய் ஆப்ரேஷன், எத்தனை பேருக்கு சர்க்கரையில் கால் போயிடுச்சு, எத்தனை பேருக்கு இன்றைக்கி ஹார்ட்டில் பிரச்சனை, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு உடல் பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நபி ஸல்லல்லாஹு உடல் வலிமை எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பேசுகிறோம், ஆனால் அதுவும் சுன்னத்து தான். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ஆரோக்கியமான ஒரு பரிசுத்தமான இதயங்கள் கொண்ட நல்ல அறிவு கொண்ட தீனுடைய விஷயங்களை கொண்ட வட்டி இல்லாத ஒரு சமுதாயத்தை படைப்பதற்கும் இந்த ஜாமியா அகமதுல்லா நிஸ்வான் மதரசா துணை புரிய வேண்டும். இதற்காக மக்களுக்கு சேவைகளை செய்ய கியாமத்து நாள் வரை இருக்கணும். இதே மாதிரி உலகத்தில் உள்ள இது வலிமார்கள் வாழ்ந்த ஊர் தான் அந்த ஊர் அலங்கியம்ங்கிறது. அலங்கியம் வந்து வலிமார்கள் வாழ்ந்த ஊர். இன்னைக்கு இந்த ஊருக்கு பல வலிமார்கள் வர்றது, இங்கே வந்து துவா செய்கிறது, இங்கே பேசுறது. அதோட முக்கியமான விஷயம்னா இன்னைக்கு நான் பார்த்தா வந்து பல ஊர்கள்ல இருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. நம்ம அலங்கியத்தில் ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறோம், ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கும்போது எவ்வளோ தூரத்திலிருந்து இந்த நேரத்தில் கூட எல்லாரும் இங்கே வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது இந்த அலங்கியத்தை நேசிக்கிறீங்க எல்லாரும். ஈமானுடைய ஒரு பகுதி ஊரை நேசிக்கிறதுங்கிறது ஈமானுடைய ஒரு பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவோ துன்பங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த துன்பத்திலேயே பெரிய துன்பம் என்னன்னா, தாங்கள் வாழ்ந்த அந்த மக்கமா நகரத்தை விட்டு மதினா நகரத்துக்கு போகும்போது திரும்பி திரும்பி அந்த காபத்துல்லாவை பார்த்து கொண்டே போனார்கள்ல, அவ்வளவு அவர்களுக்கு நேசம் இருந்தது. நபியுடைய சுன்னத்துல ஒரு முக்கிய சுன்னத்து என்னன்னா நம்ம ஊரை நாம நேசிக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் அந்த நேசத்தில் நீ எல்லாரும் வந்திருக்கிறதும் இதில் தொடர்ந்து வரணும். இந்த மதரசா நல்ல போல் நடக்கிறதுக்கு நம்மளான எல்லா முயற்சிகளையும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.